நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் அத்திமரத்தை பார்த்து அதை பட்டு போ என்று சொல்லும் பொழுது அந்த அத்திமரம் பட்டு போயிற்று. அப்பொழுது சீஷர்களுக்கு அவர் போதித்து கொடுக்கிறார், இந்த அத்திமரம் நான் சொன்ன உடனே பட்டு போயிடுச்சுன்னு நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டாம். என்கிட்ட வல்லமை இருக்குது உண்மைதான், ஆனா உங்களிடத்திலும் வல்லமை இருக்கிறது. நான் உங்களுக்கு அந்த வல்லமையை கொடுத்திருக்கிறேன். அந்த வல்லமை எப்படி கிரியை செய்யும் என்றால், விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்துல கேட்கணும். நீங்க எதெல்லாம் விசுவாசம் உள்ளவர்களா நீங்க ஜெபத்துல கேட்குறீங்களோ அதை எல்லாவற்றையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அதை அப்படியே நிறைவேற்றுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஜெபத்துல நீங்க எதெல்லாம் கேட்டிருக்கீங்க? ஜெபம் பண்றீங்களா? முதல்ல ஜெபம் இருக்கணும். எந்த ஒரு மனுஷனிடத்துல ஜெப வாழ்க்கை இருக்கிறதோ அந்த மனுஷனை தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? உயர்த்துகிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணணும். ஆமென். நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணணும். நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணணும். ஆமென். ராத்திரியில ஜெபம் பண்ணணும், காலையில ஜெபம் பண்ணணும், அதிகாலையில கர்த்தரை தேடணும். அப்படி தேடும் பொழுது அந்த ஜெபங்கள் எப்படி இருக்க வேண்டுமேனால், சந்தேகம் இல்லாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபிக்க வேண்டும். நீங்க நிறைய காரியங்களை நீங்க ஜெபித்திருப்பீங்க, அவைகளெல்லாம் நடக்காம இருக்கும். நிறைய காரியங்கள் காலம் தாமதித்து கொண்டிருக்கலாம். பாருங்க, நம்ம காலம் தாமதிக்கும் பொழுதுதான் நமக்குள்ள ச்சே இந்த காரியத்தை கர்த்தர் செய்ய மாட்டாரு அப்படின்னு நம்ம தூக்கி போட்டுருவோம். இல்ல இல்ல, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய், நீங்க விசுவாசம் உள்ளவர்களா நீங்க ஜெபத்துல உண்மையா கேட்டிருப்பீங்கன்னா அது நிச்சயமாய் பலன் கொடுக்கும். ஜெபம் என்பது எப்படி தெரியுமா? ரெண்டு விஷயத்துக்கு நான் ஒப்பிடுவேன். ஒன்று, பேங்க்ல போடுற பணத்துக்கு டெபாசிட் பண்ற மாதிரி, பணத்தை டெபாசிட் பண்ற மாதிரி. உங்க பேர்ல பணத்தை டெபாசிட் பண்ணீங்கன்னா நீங்க மட்டும்தான் அதை கிரி-, எடு-, எடுக்க முடியும். அதே மாதிரி தான் நீங்க பண்ற ஜெபத்துக்கு உங்களுக்கு நிச்சயமாக அது வேற யாருக்கும் போகாத, அந்த நன்மை உங்களுக்கு மட்டும்தான் வரும். ரெண்டாவது விதை. இந்த விதைய, இந்த ஜெபம் என்கிற விசுவாசமுள்ள ஜெபத்தை நீங்க செய்வீங்கன்னா இந்த விதையை நீங்க எங்கனாலும் போடுங்க, அது நிச்சயமா பலன் கொடுக்கும். செத்து போன அவன் எந்த ஒரு விதையாக இருந்தாலும், அவன் எந்த ஒரு விதையா இருந்தாலும் நீங்க மண்ணுல போடும் பொழுது அது நிச்சயமா முளை கிளம்பி மேலே வரும். அதே போலதான் விசுவாசம் உள்ள ஜெபம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. ஜெபத்துல நிறைய காரியங்களை கேட்டு கேட்டு எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, நான் ரொம்ப நாள் ஆகி போச்சேன்னு ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உன் ஜெபத்தை நான் கேட்டிருக்கிறேன், நான் உனக்கு அற்புதங்களை நிச்சயமாய் செய்வேன்.
எவைகளை குறித்து நீ விசுவாசம் உள்ளவனாய் விசுவாசம் உள்ளவளாய் நீ ஜெபிக்கிறாயோ, ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ, இனி ஜெபிக்க போகிறாயோ, அவைகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்னாளை பாருங்கள், விசுவாசம் உள்ளவளாய் ஆலயத்திலே, தேவனுடைய ஆலயத்துல போய் இந்த இருதயத்தை முழுவதும் அவள் ஊற்றி விட்டாளாம். அந்த ஊற்றுகிற அனுபவம் எதை குறிக்கிறது என்றால் விசுவாசத்தை குறிக்கிறது. இனி என்னிடத்துல எதுவும் இல்லை, அவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். இனி லாபமோ நஷ்டமோ அவர் பார்த்துக்கிடட்டும். எனக்கு எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் இந்த அவமானத்துக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் இந்த தோல்விக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் இந்த நிர்விசாரங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் இந்த கண்ணீருக்கும் சம்பந்தம் இல்லை. இனி எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். அவர் பார்த்துக் கொள்வார் என்றால் அவர் தோல்வியாக அல்ல, ஜெயமாக மாற்றி பார்த்துக் கொள்வார். ஜெயமாக மாற்ற அவர் உண்மை உள்ள தெய்வமாக இருக்கிறார் என்று சொல்லி அன்னாள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்திலே ஊற்றி ஜெபித்தாளாம். இன்றைக்கு நாம் ஜெபிக்கிறோம் உண்மைதான், ஆனால் ஜெபத்திலே விசுவாசம் இருக்கிறதா? இன்றைக்கு உங்கள் ஜெபங்கள் விசுவாசம் உள்ள ஜெபங்களாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அன்னாள் அளவே இல்லை. அதுதான் விசுவாசத்துக்குள்ள ஜெபத்துக்குள்ளே அடையாளம். நீங்க ஒரு காரியத்தை கர்த்தருடைய கரத்துல கொடுத்துட்டீங்கன்னா அதை குறிச்சு நீங்க புலம்ப கூடாது. ஐயோ இது அப்படி ஆயிருமோ, இது இப்படி ஆயிருமோ, ஆஹ் இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ அப்படின்னு அதுல எந்த விதமான ஐ மீன் சந்தேகங்கள் வராதபடிக்கு நீங்க தேவனுடைய சமூகத்துல நான் இதை கொடுத்திருக்கிறேன், கர்த்தர் நிச்சயமா எனக்கு செய்வார் என்று முழு மனதோடு கூட அதை நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் தருவார். காலம் இனி தாமதிக்காது. நீங்க ஜெபத்தை ஜெபித்த ஜெபங்களுக்கு ஏற்ற பதிலை கர்த்தர் நிச்சயமாய் தருவார். உங்க பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஜெபங்களை கர்த்தர் நிச்சயமாய் கேட்பார். உங்க கணவனாருக்காக ஜெபித்த ஜெபங்களை நிச்சயமாய் கேட்பார். உங்க வீட்டுக்காக ஜெபித்த ஜெபங்களை நிச்சயமாய் கேட்பார். எந்த காரியத்திற்காக நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபித்தீர்களோ ஜெபத்துக்கு பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நிச்சயமாய் பதில் தருவார். அவரே சொல்லியிருக்கிறார், நீங்கள் ஜெபத்திலே எவைகளை விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ. ஜெபத்துக்கு ரொம்ப முக்கியம் விசுவாசம். அந்த விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க எதை கேட்டாலும் அதை கர்த்தர் தருவார் என்று ஆமென் நான் சொல்லுகிறேன். நிச்சயமாக இந்த வேத வசனம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். அநேக காரியங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.